ஹலோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா விஜே பார்வதியோட வெறியாட்டம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சண்டே எபிசோடுன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா காலையிலேருந்து வந்துட்டு வர விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடித்து தூள் கலப்புது விஜே பார்வதியோட அந்த வார்த்தைகளால் இல்லை. ஸோ அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாலு promo வந்துச்சு, கரெக்டுங்களா? நாலு promo நாலு promo வில் மூணு promo பார்த்தீங்கன்னா விஜே பார்வதினா யார், இந்த Bigboss வீட்டுக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சும்மா மிச்சர் சாப்பிட வந்தவங்க கிடையாதா, அடித்து நொறுக்க வந்தவங்க, கண்டென்ட் குயின்னு சும்மா பேர் வரல, அந்த மாதிரி தான் வந்துட்டு எனக்கு தெரியுது. ஏன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் வந்த எல்லா ப்ரொமோஸும் சாட்டர்டே சண்டே எபிசோட் இருந்தாலும் சரி, மற்ற வீக் வீக் டேஸ்லையும் பாருங்கள், மற்ற ப்ரொமோஸுக்கும் உள்ள வியூஸுக்கும் பாருங்கள், இந்த விஜே பார்வதி வர வியூஸும் பாருங்கள், அடி தரமாக இருக்கும். ஒன்றுமே இல்லை. நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஒரு சாரி. இது வந்து சீசன் நைனில் தொடர்ந்து நடக்கிற விஷயங்கள் தான். இந்த சாரியை எவ்வளோ க்ரியேட்டிவாக மைண்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்த அவங்க முகத்தில் கிழிக்கிற மாதிரி அப்படியே நாசுக்கா வாச வாழைப்பழத்தில் தூக்கி ஊசு அப்படியே லைட்டாக ஸோ குத்துது வலிக்குது, ஆனால் வந்து வழியில் வந்துட்டு சிரிக்க, அதாவது அழ முடியல, சிரிப்பு தான் வருது. அப்படி வாழைப்பழத்தில் ஊசி நைஸாக ஏற்றுற மாதிரி என்ன டேலண்ட்டு, சும்மா கிடையாது. சும்மா வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு சில பேர் அட்டோட்டோட்டோ ஓ அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே ஓட்டிகிட்டு வருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதை தவிர்த்து என்ன எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுதான் விஜய் பார்வதி. அவங்கள தடுத்தே நிறுத்த முடியாது. ஆனால் அவங்கள தடுக்கிறதுக்கு வந்து அரோரா இப்போ இறக்கியிருக்காங்களாம். அட்டோட்டோட்டோ எம்மா இந்த அந்த அரோரா. ஆனால் கடைசியில் எப்படியோ கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு க அவங்களாம் அமுச்சு விட்டாங்க வச்சுக்கோங்க. பட் தரமான சம்பவம் பாருங்களேன். காலையில் ஃபஸ்ட்டு promo, யார் இந்த வீட்டில் இருப்பாங்க ரெண்டு பேரும் சொல்லுங்கள், அழகாக கணிக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், மற்றவங்களாம் என்னென்ன ஃபேவரிசம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு அவங்கள சொல்லணும்னா சண்டை வரும், இவங்க சொல்லணும்னா சண்டை வரும். போன வாட்டி வந்து விஜய் பார்வதி அழகாக சொல்லியிருப்பாங்க, ரம்யா தான் போகணும்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோதான். ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சிங்சா கிடைக்கிறதுக்கு அவங்க வரல. அதனால் அவங்க வந்து அடுத்தது இந்த பொண்ணு தலையிலே ஆனதுக்கப்புறமா இந்த விஜய் பார்வதி என்னென்ன அட்டகாசம் பண்ணால் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் அங்கே நான் சொல்ல வேண்டியதை சொல்லணும். ஏன்னா நான் தனியாக விளாண்டுருக்கேன். என்னைய எனக்கு வந்து இங்கே யாருமே ஏங்க அப்பேற்பட்ட க கம்முருதனுக்கே அப்போ அங்கே அரோராவுக்கு அவ்வளோதான். கேம்னா கேமு முடிஞ்சு போச்சு. யாருக்கு பயப்படாமல் சூப்பராக அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் விஷயம். அன்னைக்கு ரம்யா, இன்றைக்கி யார் இருப்பாங்க அப்படின்னும் போது ரெண்டு பேரும் அழகாக சொல்கிறாங்க. பிரஜன் தவிர்த்து சாண்ட்ரா எஃப்ஜே வீட்டில் இருப்பாங்க. ஏன்னா தெரியுது என்ன நட நடக்குது, என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியுது. அசால்ட்டாக க கணிக்கிறாங்க. அதே ஏன்னா சாண்ட்ரா என்ன பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து என்னென்னா அடுத்தது ரெண்டாவது promo வந்துச்சு. அதில் பாருங்கள் கிழி கிழி கிழிச்சாங்க எஃப்ஜே. ஏன்னா எஃப்ஜே வந்து போகிற போக்கில் இஷ்டத்துக்கு பேசுவார். அதுவும் அதிகப்படியாக அதிகப்படியில் பேசுறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி மட்டும்தான். நல்லா நோட் பண்ணி பாருங்கள், எஃப்ஜே இது வரைக்கும் யார்கிட்ட அதிகப்படியாக சண்டை போட்டிருக்காரு, வார்த்தைகளை விடுறாரு. யார்கிட்ட விட்டாங்களா விட்டுருப்பாரா? விடவே மாட்டார். அவருக்கு தெரியும், இங்கே விட்டால் விஜே பார்வதி அடுத்த நாளே வந்து நல்லா ஜாலியாக பேசுவா. ஏன்னா அவள் என் ஃப்ரெண்டு, அதை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுறாரு இவர். ஆனால் அந்த பொண்ணு, நீ பேசு மகனே, நீ பேசு, இருந்தாலும் என் நண்பன்றதுனால காரணத்துக்கு விட்டு வைக்கிறேன், ட டைம் வரும் நான் உன்னை அடிப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு ப்ரொமோட் promo த்ரீயில் கிழியும் கேட்குறாங்க. சார் அவர் இஷ்டத்துக்கு அவர் மைண்டில் என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் சொல்லி என்னை லேபிள் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். நான் சண்டை போட்டு தான் இவ்வளோ தூரம் வந்தேன்னு சொல்லுவார். சண்டை போட்டு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா எஃப்ஜே ஃபஸ்ட்டில் வந்திருக்கணும், கரெக்டுங்களா? ஏன் வரல? ஏன் எல்லாரும் வந்து வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க? நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்போது விஜய் பார்வதியாக ஒரு சில பேர் இந்த ஹேட்டர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, இந்த பொண்ணெல்லாம் எப்படி வருது எப்படி வருதுன்னு எவ்வளோ பேர் திட்டுறாங்க. திட்டாத ஆட்களே இருக்க முடியாது. ஒரு பக்கம் சப்போர்ட் இருக்க, ஏன் அவங்களுக்கு ஓட்டு கம்மியாக மாட்டுது? கொஞ்சம் திங்க் பண்ணணும். இதுதான் கேம், விஜய் பார்வதியோட கேம். ஆனால் இதே இது பாருங்கள், எஃப்ஜேவும் பண்ணுறாரு. ஆனால் எஃப்ஜே என்ன பண்ணுறாங்க, போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. எப்படா இந்த ஆள் வெளியே போவார்னு பார்க்குறாங்க, போக மாட்டார். புரியுதுங்களா? ஓட்டு கம்மியாக வந்துட்டுருக்கு. இதுதான் அவங்களுக்கு இவங்களுக்குள்ள வித்தியாசம். இப்போ இந்த promo ஃபோரில் செம்மையாக ஸ்மார்ட்டாக ஒரே ஒரு விஷயம் அழகாக சாண்ட்ரா செம்மையாக பண்ணாங்க. அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இவங்க அழகாக பிரித்து வச்சிட்டாங்க. விக்ரம், கனி, எஃப்ஜே இந்த மூணு பேருக்குள்ளே யாராவது இது வரைக்கும் போயிருக்காங்க பாருங்க. சபரி கூட அழகாக வெளியே வருவார், திரும்ப உள்ளே போயிடுவார். சபரி எஃப்ஜேவை கலாய்ச்சிருக்காரு, எஃப்ஜே சபரியை கலாய்ச்சிருக்காரு. கரெக்டாக கனியை லைட்டாக எங்கேயாவது ஒரு வாட்டி பேசியிருப்பார். அதேமாதிரி விக்ரம் பற்றி வரல இது வரைக்கும். சபரி லைட்டாக கொஞ்சம் தான், சரிங்களா? ஆனால் இந்த மூணு பேரும் இந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது வரைக்கும் சண்டை போட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒன்றும் நடந்திருக்காது, ஒரு வாட்டி கூட நடந்திருக்காது. அதாவது எஃப்ஜேக்குன்னா கனி ஓடி வந்திருக்கு, தான் வந்துட்டேன் தான் செல்லம், என்னடா செல்லம் உனக்கு என்ன ஆச்சு சொல்லு, இந்த அம்மா நான் இருக்கேன், அக்கா நான் இருக்கேன். விக்ரம் கனியை பற்றி வாயை திறக்கவே மாட்டார். அதே மாதிரி கனிக்கு யாரெல்லாம் ஆப்போசிட்டாக அவங்கள அடிக்கிறது. அப்போ கனி வந்து அப்பா இவன் நம்பால் தான். அதே மாதிரி கனி விக்ரம்க்கு யாரெல்லாம் ஆப்போசிட்டாக இருக்காங்க அவங்கள அப்படியே பாயிண்ட் அவுட் பண்ணி சாண்ட்ராவா திவ்யாவா, திவ்யாவுக்கு லைட்டாக இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, சாண்ட்ராவா சாண்ட்ரா கிட்ட ஒரு கல், விஜய் பார்வதி எந்த ஒரு கல், இப்படி மாறி மாறி நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இவங்க மூணு பேரோட டார்கெட் ஒன்றா தான் இருக்கும். மூணு பேரோட டார்கெட் ஒன்றா தான் இருக்கும். இவர் எஃப்ஜே ரம்யாவை பற்றி திட்டினார்னா இந்த பக்கம் இவர் விக்ரமும் திட்டுவார், கனியும் திட்டுவாங்க. அதே மாதிரி கனி வந்து யாரை ரம்யா திட்டுவாங்க பாருங்க. அதே விக்ரம் வந்து ரம்யா திட்டுவார். நேற்று ஒரு இந்த பக்கெட் விஷயத்தில் பாருங்கள், மூணு பேர் ஒன்று சேர்ந்து அங்கே பாயிண்ட் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து வியானாக்கு வந்துட்டு இப்போ இப்போ வந்து ஓகே ஒன்று சேர்றாங்கன்னா ஆமாம் ஆமாம் நல்ல பொண்ணு அப்படி அப்படியே உடனே அதாவது இதுதான் கிளா அந்த ஒரு அந்த டீமோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்மளுக்குள்ளே இப்போ இப்போ விஜய் போகிறது கமருது இருக்காங்கன்னா கமருதுன்னு ஒரு விஷயத்தை வந்து அந்த அதையும் டீம் அவங்களையும் டீம் டீம் பண்ணுறாங்க. அது ஒரு டீம். அது இன்றைக்கி சேருது நாளைக்கு வஞ்சிக்குது. சாண்ட்ராவையும் இவங்களையும் டீமாக. அதான் இன்றைக்கி அவங்களோட விஷயங்களே பாருங்கள், வேறு வேறு மாதிரி கருத்து வைப்பாங்க. ஆனால் இவங்க வைக்கிற கருத்து எல்லாமே ஒன்றா இருக்கும். இதுதான் வந்துட்டு அந்த கருத்து கணிப்பு. இதுதான் வந்து விஜய் பார்வதியோட கேமு. செம்ம ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நேரில் பார்க்கணும். அது சொல்லும்போது கனியோட மூஞ்சி இப்போ நான் பார்த்தேன், வெந்து போச்சு இந்த ப்ரொமோலியே. நேரடியாக பார்க்கணுன்றதை பார்க்குறேன், செம்ம மாசாக இருக்குது. இதில் வேறு சொல்லும்போது இவர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார் விக்ரம், ஐயோ நானே ஒரு பச்சை மண் எப்பா போதும்ப்பா, அதெல்லாம் அந்த நாலாவது அஞ்சாவது வாரத்தோடு முடிஞ்சு போச்சு அந்த நடிப்பெல்லாம். இப்போல்லாம் செலிப்ரேட் ஆகாதுன்ற மாதிரி இருந்தது. என்னத்தை சொல்ல, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.